ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்க சரவணா ஸ்டோர் தான். இங்கே என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். டிஷ் வாஷர் லிக்விட் போடுற டப் இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லா ஐட்டம்ஸும் இருந்துச்சு. ஹோமுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இங்கே. சோப்பர் ஹண்ட்ரட் ருபீஸ், இந்த அஞ்சரை டப்பா ஹண்ட்ரட் ருபீஸ், நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த செராமிக் பவுலே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். Glass bottles set of three வரும், அது ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த வுட்டு சோப்பர் அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ். லெமன் ஸ்குவீசர் அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸ்கூலுக்கு தேவையான டிஃபன் பாக்ஸ் எல்லா ஐட்டம்ஸும் ஹண்ட்ரட் ருபீஸ். நான் இதில் கொஞ்சம் தான் ஷோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். வெளியெல்லாம் இந்த சிட்டிங் டேபிள் எப்படி த்ரீ ஹண்ட்ரட் வந்துச்சு, இங்கே எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுக்கப்புறம் சில்வர் பாத்திரம் எல்லாமே, ரெண்டு டிஃபன் பாக்ஸ் அது ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாமே எக்கச்சக்கமாக இருந்துச்சு. நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். தென் இந்த உண்டியல், இந்த பால் வைக்கிற பாத்திரம், இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இதில் எதை எடுக்க எதை விடனே தெரியல. நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. இந்த செம்பு, டம்ளர், அப்புறம் தவா, எல்லா ஐட்டம்ஸும் இருந்துச்சு. ஒரு கல்யாண சீர்வரிசையே எடுத்துடலாம் போல், ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டிஷர்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு டிஷர்ட் பார்த்தேன். வெளியே வாங்கினா டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கிற டிஷர்ட்லாம் ஆஃபரில் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச ரெண்டு கலரில் ரெண்டு டிஷர்ட் எடுத்துட்டேன்.